ஓகே. ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, அது மட்டுமே கிடையாது, முதுகலை பட்டதாரியில் யாருக்கு என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன கட் ஆஃப் கிடைக்கும் எல்லாமே இந்த வீடியோவில் ஒரு மிக முக்கியமான ஒரு அனலிசிஸான ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகள் இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வெளியிட போகிறாங்க. முதுகலை பட்டதாரிகளுடைய முடிவுகளை நாம் TRB இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். நவம்பர் 7ஆம் தேதிக்கு முன்னாடி ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ரிசல்ட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா CV selection பட்டியலையும் நமக்கு வெளியிட போகிறாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு இவர்களுக்கு எல்லாத்துக்குமே நடக்கும். தகுதி மதிப்பெண்கள் பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா மினிமம் எலிஜிபிலிட்டி 62 மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலே இவர்களுக்கு போதுமானதுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு PGTRB தேர்வர்கள் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கட் ஆஃப் என்னன்றதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கட் ஆஃபை பொறுத்து அடுத்தடுத்த பணி நியமனங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி தாங்க முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வர்களே கவனமாக இருங்க. இப்போ உங்களுக்கான கட் ஆஃபை நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ ஒரு 13 டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃபை நான் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு நான் ஒரு கம்யூனிட்டி வைஸாக பார்த்துக்கலாம். ஜென்ரல் கேட்டகரி அப்படி பார்க்குறப்ப 99, இங்கிலீஷில் 97, மேக்ஸில் 101, ஃபிசிக்ஸில் 101, கெமிஸ்ட்ரியில் 100, பாட்னியில் 99, ஹிஸ்ட்ரியில் 98, காமர்ஸில் 85, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 100, ஜாகிரபியில் 99, எக்கனாமிக்ஸில் 95, ஃபிசிக்கல் டைரக்டரில் 98, ஜுவாலஜியில் 97. அடுத்து பிசி கம்யூனிட்டியை பார்க்கலாம். தமிழில் 98, இங்கிலீஷில் 91, ஃபிசிக்ஸில் 96, கெமிஸ்ட்ரியில் 96, பாட்னியில் 93, ஹிஸ்ட்ரியில் 92, 91, காமர்ஸில் 94, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 97, ஜியாகிரபியில் 95, எக்கனாமிக்ஸில் 90, ஃபிசிக்கல் டைரக்டரில் 91, ஜுவாலஜியில் 93. அடுத்து பிசி முஸ்லீம் கம்யூனிட்டியை நம்ம பார்த்தலாம். ஸோ தமிழில் 80, இங்கிலீஷில் 81, மேக்ஸில் 85, ஃபிசிக்ஸில் 84, கெமிஸ்ட்ரியில் 82, பாட்னியில் 80, ஹிஸ்ட்ரியில் 78, காமர்ஸில் 84, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 96, ஜியாகிரபியில் 95, எக்கனாமிக்ஸில் 90, ஃபிசிக்கல் டைரக்டரில் 90, ஜுவாலஜியில் 91.
அடுத்து எம்பிசி டி மற்றும் டிஎன்சி கம்யூனிட்டியை நம்ம பார்த்துடலாம் வாங்க. தமிழில் பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா 85, இங்கிலீஷில் 85, மேக்ஸில் 89, ஃபிசிக்ஸில் 90, கெமிஸ்ட்ரியில் 85, பாட்னியில் 84, ஹிஸ்ட்ரியில் 83, காமர்ஸில் 85, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 91, ஜியாகிரபியில் 90, எக்கனாமிக்ஸில் 85, ஃபிசிக்கல் டைரக்டரில் 88, ஜுவாலஜியில் 88ங்க. ஸோ அடுத்து மீதி இருக்கிற மூணு கம்யூனிட்டியை நம்ம பார்த்துடலாம். ஸோ தமிழ் எஸ்சி கம்யூனிட்டியை நம்ம பார்க்குறப்ப தமிழில் 81, இங்கிலீஷில் 80, மேக்ஸில் 84, ஃபிசிக்ஸில் 83, கெமிஸ்ட்ரியில் 82, பாட்னியில் 81, ஹிஸ்ட்ரியில் 78ங்க. காமர்ஸில் 81, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 83, எக்கனாமிக்ஸில் 80, ஃபிசிக்கல் டைரக்டரில் 80, ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் 80ங்க. அடுத்து எஸ்சிஏ கேட்டகரியை பார்க்கலாம். தமிழில் 74, இங்கிலீஷில் 86, ஃபிசிக்ஸில் 78, கெமிஸ்ட்ரியில் 79, பாட்னியில் 74, ஹிஸ்ட்ரியில் 73ங்க. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். தமிழில் காமர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 81, தமிழில் 81, கம்ப்யூட்டர் சயின்ஸ் 83, ஜாகிரபி 85, எக்கனாமிக்ஸ் 80, ஃபிசிக்கல் director 80, zoology 80. அடுத்து எஸ்டி கேட்டகரியை நம்ம பார்க்கலாம். தமிழில் 73, இங்கிலீஷில் 73, மேக்ஸில் 75, ஃபிசிக்ஸில் 72, கெமிஸ்ட்ரியில் 70, பாட்னியில் 72, ஹிஸ்ட்ரியில் 69ங்க. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். காமர்ஸை பார்க்குறப்ப 73, கம்ப்யூட்டர் சயின்ஸ் 70, ஜாகிரபி 70, எக்கனாமிக்ஸ் 69, ஃபிசிக்கல் டைரக்டர் 65, ஜுவாலஜி 70. அடுத்து பிடபிள்யூஏ பார்த்துடலாம். தமிழில் 70, இங்கிலீஷில் 68, மேக்ஸில் 70, ஃபிசிக்ஸில் 69, கெமிஸ்ட்ரியில் 67, பாட்னியில் 66, ஹிஸ்ட்ரியில் 65, காமர்ஸில் 71, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 68, ஜியாகிரபியில் 70, எக்கனாமிக்ஸில் 68, ஃபிசிக்கல் டைரக்டரில் 65, ஜுவாலஜியில் 69ங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா 100% வந்து நீங்கள் பணி நியமனத்திற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளலாம். முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் இந்த டைம் கண்டிப்பாக குறையும். ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். அதிகபட்சம் இன்னும் ஓரிரு தினங்களில் ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைத்துவிடும். மினிமம் எலிஜிபிலிட்டி நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் பணி வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே. ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, அது மட்டுமே கிடையாது, முதுகலை பட்டதாரியில் யாருக்கு என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன கட் ஆஃப் கிடைக்கும் எல்லாமே இந்த வீடியோவில் ஒரு மிக முக்கியமான ஒரு அனலிசிஸான ரிப்போர்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகள் இன்னும் ஒரு சில தினங்களில் நமக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வெளியிட போகிறாங்க. முதுகலை பட்டதாரிகளுடைய முடிவுகளை நாம் TRB இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். நவம்பர் 7ஆம் தேதிக்கு முன்னாடி ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ரிசல்ட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா சிவி செலெக்ஷன் பட்டியலையும் நமக்கு வெளியிட போகிறாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு இவர்களுக்கு எல்லாத்துக்குமே நடக்கும். தகுதி மதிப்பெண்கள் பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா மினிமம் எலிஜிபிலிட்டி 62 மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலே இவர்களுக்கு போதுமானதுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு PGTRB தேர்வர்கள் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கட் ஆஃப் என்னன்றதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கட் ஆஃபை பொறுத்து அடுத்தடுத்த பணி நியமனங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி தாங்க முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வர்களே கவனமாக இருங்க. இப்போ உங்களுக்கான கட் ஆஃபை நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ ஒரு 13 டிபார்ட்மெண்ட்டோடைய கட் ஆஃபை நான் உங்களுக்காக சொல்ல போகிறேங்க. தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு நான் ஒரு கம்யூனிட்டி வைஸாக பார்த்துக்கலாம். ஜென்ரல் கேட்டகரி அப்படி பார்க்குறப்ப 99, இங்கிலீஷில் 97, மேக்ஸில் 101, ஃபிசிக்ஸில் 101, கெமிஸ்ட்ரியில் 100, பாட்னியில் 99, ஹிஸ்ட்ரியில் 98, காமர்ஸில் 85, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 100, ஜாகிரபியில் 99, எக்கனாமிக்ஸில் 95, ஃபிசிக்கல் டைரக்டரில் 98, ஜுவாலஜியில் 97. அடுத்து பிசி கம்யூனிட்டியை பார்க்கலாம். தமிழில் 98, இங்கிலீஷில் 91, ஃபிசிக்ஸில் 96, கெமிஸ்ட்ரியில் 96, பாட்னியில் 93, ஹிஸ்ட்ரியில் 92, 91, காமர்ஸில் 94, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 97, ஜியாகிரபியில் 95, எக்கனாமிக்ஸில் 90, ஃபிசிக்கல் டைரக்டரில் 91, ஜுவாலஜியில் 93. அடுத்து பிசி முஸ்லீம் கம்யூனிட்டியை நம்ம பார்த்தலாம். ஸோ தமிழில் 80, இங்கிலீஷில் 81, மேக்ஸில் 85, ஃபிசிக்ஸில் 84, கெமிஸ்ட்ரியில் 82, பாட்னியில் 80, ஹிஸ்ட்ரியில் 78, காமர்ஸில் 84, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 96, ஜியாகிரபியில் 95, எக்கனாமிக்ஸில் 90, ஃபிசிக்கல் டைரக்டரில் 90, ஜுவாலஜியில் 91.
அடுத்து எம்பிசி டி மற்றும் டிஎன்சி கம்யூனிட்டியை நம்ம பார்த்துடலாம் வாங்க. தமிழில் பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா 85, இங்கிலீஷில் 85, மேக்ஸில் 89, ஃபிசிக்ஸில் 90, கெமிஸ்ட்ரியில் 85, பாட்னியில் 84, ஹிஸ்ட்ரியில் 83, காமர்ஸில் 85, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 91, ஜியாகிரபியில் 90, எக்கனாமிக்ஸில் 85, ஃபிசிக்கல் டைரக்டரில் 88, ஜுவாலஜியில் 88ங்க. ஸோ அடுத்து மீதி இருக்கிற மூணு கம்யூனிட்டியை நம்ம பார்த்துடலாம். ஸோ தமிழ் எஸ்சி கம்யூனிட்டியை நம்ம பார்க்குறப்ப தமிழில் 81, இங்கிலீஷில் 80, மேக்ஸில் 84, ஃபிசிக்ஸில் 83, கெமிஸ்ட்ரியில் 82, பாட்னியில் 81, ஹிஸ்ட்ரியில் 78ங்க. காமர்ஸில் 81, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 83, எக்கனாமிக்ஸில் 80, ஃபிசிக்கல் டைரக்டரில் 80, ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் 80ங்க. அடுத்து எஸ்சிஏ கேட்டகரியை பார்க்கலாம். தமிழில் 74, இங்கிலீஷில் 86, ஃபிசிக்ஸில் 78, கெமிஸ்ட்ரியில் 79, பாட்னியில் 74, ஹிஸ்ட்ரியில் 73ங்க. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். தமிழில் காமர்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 81, தமிழில் 81, கம்ப்யூட்டர் சயின்ஸ் 83, ஜாகிரபி 85, எக்கனாமிக்ஸ் 80, ஃபிசிக்கல் director 80, zoology 80. அடுத்து எஸ்டி கேட்டகரியை நம்ம பார்க்கலாம். தமிழில் 73, இங்கிலீஷில் 73, மேக்ஸில் 75, ஃபிசிக்ஸில் 72, கெமிஸ்ட்ரியில் 70, பாட்னியில் 72, ஹிஸ்ட்ரியில் 69ங்க. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். காமர்ஸை பார்க்குறப்ப 73, கம்ப்யூட்டர் சயின்ஸ் 70, ஜாகிரபி 70, எக்கனாமிக்ஸ் 69, ஃபிசிக்கல் டைரக்டர் 65, ஜுவாலஜி 70. அடுத்து பிடபிள்யூஏ பார்த்துடலாம். தமிழில் 70, இங்கிலீஷில் 68, மேக்ஸில் 70, ஃபிசிக்ஸில் 69, கெமிஸ்ட்ரியில் 67, பாட்னியில் 66, ஹிஸ்ட்ரியில் 65, காமர்ஸில் 71, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 68, ஜியாகிரபியில் 70, எக்கனாமிக்ஸில் 68, ஃபிசிக்கல் டைரக்டரில் 65, ஜுவாலஜியில் 69ங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னா 100% வந்து நீங்கள் பணி நியமனத்திற்கு உங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ளுங்கள். சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளலாம். முதுகலை பட்டதாரியுடைய கட் ஆஃப் இந்த டைம் கண்டிப்பாக குறையும். ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். அதிகபட்சம் இன்னும் ஓரிரு தினங்களில் ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைத்துவிடும். மினிமம் எலிஜிபிலிட்டி நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் பணி வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.